ஹலோ நண்பர்களே, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து நாட்டு மக்களுக்காக வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, தீபாவளிக்கு வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் வந்து காத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி என்ன கிஃப்ட் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சோம் அப்படின்னம்னா, அதாவது நம்ம எதில் போய் பார்த்தாலும் இன்னைக்கு நிலைமைக்கு ஜிஎஸ்டி போட்டு தள்ளிடுறாங்க. இதை வாங்கினா ஜிஎஸ்டி, அதை வாங்கினா ஜிஎஸ்டி, வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே வந்து புலம்பிட்டு இருக்கோம். அந்த ஒரு வகையில தான் ஜிஎஸ்டியை வந்து குறைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இதுக்காக ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டு பரிசீலனை வந்து நடத்திட்டு இருக்கோம். தீபாவளிக்கு வந்து இது அமல்படுத்தப்படும். தீபாவளிக்கு இதுதான் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இது வந்து சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால தீபாவளி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஒரு கிஃப்ட் வந்து மக்களுக்கு எந்த வகையில் யூஸ் ஆகுது, எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்றத நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.